இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈரல் தொக்கு. ஈரல் தொக்குக்கு முதல்ல என்ன செய்யணும்? எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயம் போட்டு வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதை வந்து தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போடணும். அப்புறம் ஈரல் கழுவி வச்சுருக்கு. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியும் போட்டாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிட்டு நம்மளுக்கு இந்த ஈரல் கறி மீன் வைக்க தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வேலை ஈஸி. தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை வைக்க போதும். ரொம்பலாம் இதுக்கு தேங்காய் போடக்கூடாது. அதேமாதிரி மசாலாத்தூளும் ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அப்புறம் பெப்பரும் போடணும் லாஸ்ட்டில். அதனால் நம்ம ரொம்ப மசாலாத்தூள் போடக்கூடாது, ரொம்ப காரமாக இருக்கும். சரியா? தேங்காய் மசாலா எல்லாம் போட்ட உடனே அதுக்கப்புறம் ஈரலை போட்டாச்சு. என்ன பண்ணணும், சிலவங்க கடாயிலே பண்ணுவாங்க. கடாயில் பண்ணால் பத்து நிமிஷத்தில் பண்ணலாம். கடாயில் பண்ணால் நின்றுக்கிட்டே இருக்கணும், சோம்பலாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு விசில் போதும். ஈரலுக்கெலாம் ரொம்ப வைக்கக்கூடாது. ஏன்னா அது மென்மையாக இருக்குமா. ரொம்ப விசில் வச்சா என்ன ஆகிரும், மாதிரி மெத்து மெத்துன்னு ஆகிட்டு இதாயிரும், திக்காயிரும். அப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மிளகுத்தூள் போட போகிறோம். மிளகுத்தூள் போட்டு விசில் வைப்போம். ஈரல் தொக்கு ரெடி. சாப்பிட வாங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.